அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது ஆர்வம் பற்றி. தைரியம் இல்லாதவர்களுக்கு வரும் உணர்வே பொறாமை. எப்போதும் தற்பெருமை பேசாதே, அதுவே உன் முன்னேற்றத்திற்கு முதல் தடையாக அமையும். கடந்ததை பற்றி வருந்தாதே, வருவதை பற்றி கற்பனை செய்யாதே. பிறருடன் வீணாக சச்சரவில் ஈடுபடாதே. மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நல்ல வழியில் செல். எதிலும் ஆர்வமாக ஈடுபடு. முன்னேற்றம் நிச்சயம் வந்தே தீரும். தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டால் வெற்றி பாதையில் எப்போதும் உறுதியாக பயணிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.